எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மேசராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். மேசராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த பதிவு. கிரகநிலைன்னு பார்க்கிறப்ப ராசியில குரு, ரணரோக ரோகஸ்தானத்துல கேது, கலசரஸ்தானத்துல சந்திரன், தொழில் ஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், லாபஸ்தானத்துல சூரியன், புதன், சனி, அயனசயன போகஸ்தானத்துல ராகுன்னு கிரக நிலையில் காணப்படுது. இப்படி இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றத்தால இந்த மாதங்கள்ல மேசராசி அன்பர்களுக்கு குறிப்பா இனி இந்த வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு மார்ச் 21ல இருந்து ஏப்ரல் 19 வரைக்குமே உத்தியோகம், வேலை வாய்ப்புல எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தினரோட உதவியால முக்கிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும், எடுத்த காரியத்துல எதிர்பாராத வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதங்கள்ல பார்க்கப்படுது. மேசராசி அன்பர்களுக்கு கேது, சுக்கிரன், சனி, செவ்வாய் நன்மைகளை வழங்குறாங்க. முருகர் வழிபாடு உங்களுக்கு மேலும் முன்னேற்றத்தை உண்டாக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்க இருக்கக்கூடிய உங்க ராசிநாதனால வருமானத்துல இருந்து வந்த தடை விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாகும். வேலைக்காக முயற்சி மேற்கொள்றவங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும், ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்க உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல கேதுவோட லாபஸ்தானத்துல சனியும் சஞ்சரிக்கிறதால இந்த வாரத்துல உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். செல்வாக்கும் உயரும். உத்தியோகத்துல இருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வழக்கு சாதகமா முடியும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு உங்க நட்சத்திரநாதன் ராகுவோட இணைந்து விரயஸ்தானத்துல சஞ்சரிச்சாலும் ராசாதிபதியான லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உங்க செயல்கள்ல ஆதாயம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு செல்றதுக்கு உண்டான மேற்கொண்ட முயற்சிகளும் வெற்றியாகும். மேலும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரும் வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில இன்றைய காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றுக்குமே இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்கள் கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, அதே மாதிரி மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழில் விருத்தடைய செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தை செஞ்சு தரப்படுது. கூடவே ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் மூலமா தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான். இவர் இயல்பாக வீரத்தை அணிகலனா கொண்டவர். இப்படிப்பட்ட குணங்களை உடைய மேசராசி அன்பர்கள் வீரத்தை அடையாளமா கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் நவகிரக நாயகர்கள்ல முதல்வராக இருக்கக்கூடிய சூரியன் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார்.
இதனால முயற்சியின் பலனா தொழில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாரமா அமைய போகுது. வியாபாரத்தை விரிவுபடுத்த போறீங்க. அதே மாதிரி சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமான பலனை தர இருக்குது. புதிய தொழில் தொடங்க ஏதுவான காலம். அதே மாதிரி செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறதால தொழில போட்டி இருந்தாலும் சாமர்த்தியமா சமாளிச்சிருவீங்க. தேவையில்லாம சண்டை சச்சரவுகளை மட்டும் இறங்காதீங்க. ராகு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால ஐடி துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு கவனமா இருக்க வேண்டியது சொல்லப்படுது. அடிக்கடி கணினில பழுதும் ஏற்படலாம். குரு 1ஆம் இடத்துல இருக்கிறதால குருத்தனமான போட்டி பந்தயங்களை இறங்காதீங்க. கைப்பொருளை நழுவ விட வேண்டிய கட்டாயம் இருக்கிறதால எந்த ஒரு விஷயங்கள்லையும் கவனமா செயல்பட பாருங்க. உங்களுடைய பொருட்களை பத்திரமா வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி சனி 11ஆம் இடத்துல இருக்கிறதால அலைச்சல் அதிகமா இருந்தாலும் மனசுல நிம்மதி இருக்கும். கமிஷன் வியாபாரங்களால கை நிறைய காசு பார்க்கக்கூடிய காலமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி சொத்து விற்பனை மட்டும் தள்ளி போகும். புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறதால நண்பர்கள் மூலமா வில்லங்கம் வீழ்த்திடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நண்பர்களோட ஜாக்கிரதையா இருங்க. பிரியமானவங்களா இருந்தா கூட ஓரளவுக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் நண்பர்கள் மூலமா பிரச்சனைகள் வரலாங்கிறதால அதையும் நம்பாதீங்க. அரசு ஊழியர்களா இருக்கிறவங்களுக்கு வேலை மாறுதல் உண்டாகக்கூடிய காலகட்டமாகும். கேது 6ஆம் இடத்துல இருக்கிறதால வழிய போய் மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க. அதனால அவங்களே உங்களை அவமானப்படுத்தவும் செய்யலாம். அதனால எதையுமே யோசிச்சு செயல்பட பாருங்க. திடீர் நட்பால பகிர் பிரச்சனை வரலாங்கிறதால எதிலுமே யோசிச்சு செயல்பட பாருங்க. அதே மாதிரி மேசராசி அன்பர்களுக்கு இனி வரும் வாரங்கள்ல மேலும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, இந்த மாதம் செலவு கூடத்தான் செய்யும். வாகனங்களால செலவும் உண்டாகலாம். மனசுல வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கடியான சந்தர்ப்பத்துல உதவி கிடைக்கிறது கொஞ்சம் கடினமா தான் இருக்குது. எந்த காரியத்துல ஈடுபட்டாலும் மனத்தடமாற்றம் இல்லாம பாத்துக்கிறது தான் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பா பயணம் செஞ்சு வர வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. வியாபாரம் தொடர்பான செலவும் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்கலாம். குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாங்கிறதால எதிரியும் எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. குடும்பத்துல வாக்குவாதத்தையும் கோபத்தையும் நீங்க தவிர்க்கிறதா நல்லது. வாழ்க்கை துணையோட அனுசரிச்சு போக பாருங்க. பிள்ளைகளோட நலன்லையும் நீங்க அக்கறை காட்டுறது அவசியமா சொல்லப்படுது. அதே மாதிரி விருந்தினரோட வருகை இந்த காலகட்டங்கள்ல இருக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு மனத்தடுமாற்றம் இல்லாம எதையுமே நீங்க செய்யறதா நல்லது. எந்த ஒரு செயலுமே யோசிச்சு முடிவெடுங்க. ஒரு தடவைக்கு இரு தடவை யோசிச்சு செயலாற்ற பாருங்க. தேவையான உதவி கிடைக்கிறது இந்த வாரங்கள்ல தாமதம் ஆகலாம். வீண் அலைச்சலும் உண்டாகலாம். மாணவர்களா இருக்கிறவங்க பாடங்களை படிக்கிறது மனசுல மகிழ்ச்சி உண்டாக்கும். தேர்வுல அதிக மதிப்பெண் பெறணும்னு நினைச்சீங்கன்னா குறிக்கோளோட அதிக முயற்சி எடுத்து வெற்றி பெற பாருங்க. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு பணவரவு ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது. எடுத்த முடிவு செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல முறை யோசிச்சு செயல்பட பாருங்க. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவு எடுக்காதீங்க. இந்த வாரங்கள்ல இருக்கக்கூடிய நிலவக்கூடிய கிரக மாற்றங்களால அவசர முடிவு ஏற்கத்தான் தூண்டும். ஆனா நீங்க நிதானமா செயல்படுறதுதான் நல்லது. அரசுல இருக்கிறவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம். கூடுதலா உழைக்க வேண்டியதாகவும் இருக்குது. அதே மாதிரி மேலிடத்துல இருந்து வர கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகக்கூடிய காலகட்டம். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலை மூலமா உங்களுக்கு நன்மை உண்டாகும். குறிப்பா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல கடன் பிரச்சனை தொல்லை தராம இருக்கும்.
எதிர்பார்த்த பண வசதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயலுக்குள்ள இருந்து வந்த எதிர்ப்பு நீங்கும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான போக்கு தான் காணப்படுது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல தொழில் வியாபாரம் சுமாரா நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவும் இருக்கத்தான் செய்யும். போட்டிகள் தொல்லை தராம இருக்கும். அதே உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த வாரங்கள்ல பணிச்சுமை குறைந்துதான் காணப்படும். கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த வாரங்கள்ல வேலையில திறமைக்கும் பாராட்டும் கிடைக்க போகுது. குடும்பத்துல இருக்கிறவங்களோட இருந்து வந்த நோய் நீங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை குறைந்து காணப்படும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களோட நலனில தொடர்ந்து அக்கறை காட்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாங்கிறதால முடிஞ்ச வரைக்கும் நிதானிச்சு பேச பாருங்க. மேலும் முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ சாற்றி வழிபட்டு வாங்க. மனக்கவலையும் தீரும், வாழ்க்கையில முன்னேற்றமும் உண்டாகும். மேசராசி அன்பர்கள் ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூமி சம்பந்தமா இருந்து வந்த பிரச்சனையும் ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானோட சஞ்சாரத்தால வியாபாரிகளோட கணக்கு வழக்குகளை நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அரசு வழியில நெருக்கடிகள் தோன்றலாங்கிறதால சட்டத்துக்கு புறம்பா நடைபெறக்கூடிய எந்த விஷயத்துல ஈடுபடாதீங்க. கூடவே குரு பகவானோட பார்வையால குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வரக்கூடிய காலகட்டம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல அக்கறை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பொன்பொருள் சேர்க்கையும் உண்டாகும். குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணியில இருக்கிறவங்க வேலையில அக்கறை செய்யறது தான் எச்சரிக்கை கூடவே இருக்கிறது நல்லது. மேலும் உங்களோட நட்சத்திரநாதன் மாசம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலத்தை வழங்க இருக்கிறாங்க. இதனால பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும், வருமானமும் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் மறைய தொடங்கும். ராசிநாதன் லாபஸ்தானத்துல இருக்கிறதால இதுவரை வருமானத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். துணிச்சலா செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயங்களையும் உங்களால துணிச்சலாகவும் நம்பிக்கைக்குரியதாகவும் செயல்பட போறீங்க. எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் கூடுதலா சொல்லப்படுது. விரியஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதால வரவு செலவுகள்ல கவனமா இருந்துட்டு வாங்க. தேவையில்லாத சட்ட சிக்கல் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கேது பகவானோட நிலையால எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். ஏற்றுமதி இறக்கு மாதிரியான வியாபாரத்துல லாபம் இருக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. பணம் பல வழிகளும் வர ஆரம்பிக்கும். பணிபுரிகிற இடத்துல உங்களுக்கு மதிப்பும் உயரும். உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகும். குரு பகவானின் பார்வையால தெய்வ அருள் உங்களுக்கு இந்த வாரங்கள்ல பரிபூர்ணமா கிடைக்கும். சிலருக்கு ஆலய வழிபாட்டுல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் வந்து அமையும். விவசாயிகளோட நிலைமையில முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நிலைமை இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க தொடர்ந்து பாடங்கள்ல கவனம் செலுத்துங்க. உங்களால வெற்றியை ஈட்ட முடியும். அதே மாதிரி உங்களுடைய சங்கடங்கள்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல இருந்து வந்து நெருக்கடிகளும் விலகும்.
எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றமும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபமா அடைய போகுது. சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் இனி விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். சிலருக்கு புதிய பொறுப்பு தானா வந்து சேரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பும், பணிபுரியிற இடத்துல வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள் இனி படிப்படியாகவும் விலகவும் ஆரம்பிக்கும். மேசராசிக்கார பெண்களுக்கு இந்த வாரங்கள் யோகமான காலமா தான் இருக்குது. சுக்கிர பகவானோட சஞ்சாரம் இந்த வாரங்கள்ல இருக்கிறதால பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்துல நிம்மதியான நிலைமை ஏற்படும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். அனைவரையும் அனுசரிச்சு போக பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். வேலைக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவலும் வந்து சேரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு இனி இந்த 2 வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.